ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சம்பவம், அதாவது இந்த வீடு ஸ்வாப்பிங் நேற்று தான் நடந்துச்சு. நேற்று நடக்கும்போதே நான் வந்து கணக்கு போட்டேன், கண்டிப்பாக வந்து கேர்ள்ஸ் டீம் பாய்ஸ் டீமை பழிவாங்கிற எண்ணத்தில் வந்து பண்ணுவாங்க அப்படின்னு எனக்கு நல்லாவே தெரியும். அது மட்டும் இல்லாமல் செம்ம கானில் இருந்தாங்க. குறிப்பாக Tharshika, Manjari, Soundarya, இன்னும் ஒரு சில பேரில் வந்து செம்ம கானில் இருக்காங்க அப்படின்ற விஷயங்கள் அப்போயே தெரிஞ்சுது. அப்பயும் வந்து Muthukumaran ஒரு விஷயத்த சொல்லியிருப்பார், இவங்க கிரிஞ்சாக வந்துட்டு பனிஷ்மெண்ட் கொடுக்காம டாஸ்க் கொடுக்காம இருந்தால் சந்தோஷம் அப்படின்னு. ஏன்னா அவருக்கு தெரியும். சார் காலையிலேயே பார்த்தீங்கன்னா ஒரு சம்பவம் நடக்குது. அந்த promo வில் நடந்த சம்பவங்கள் தான் வந்துச்சு. எவ்வளோ கேவலமாக பண்ணணுமோ அந்த அளவு கேவலமாக நடந்தாங்க. இதை வந்துட்டு முத்துவோட ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா மஞ்சரிக்கு ஒரு சரியான குறும்படத்தை போட்டு கிழி கிழி கிழிக்கிறாங்க. ஏன்னா ஒரு 2 வாரம் முன்னாடி வந்துட்டு நடந்துச்சு. Sivakumar வந்துட்டு மஞ்சரிக்கு ஒரு டாஸ்க் ஒன்று கொடுப்பார். அதில் வந்துட்டு கையில் வந்து தண்ணி இருக்கணும், அப்படியே வந்து காலை மேலே தூக்கியிருக்கணும், அப்படியே நீங்கள் வந்து அந்த பக்கம் நொண்டி நொண்டி போகணும் அப்படின்ற மாதிரி ஒரு டாஸ்க் கொடுத்துருப்பாரு. அது என்னமோ பெரிய ஒரு தேச துரோக இது மாதிரி வந்துட்டு அவ்வளோ அட்டகாசம் பண்ணியிருப்பாங்க. நாங்கன்னா உங்களுக்கு அடிமையா, அதிகாரத்தை கையில் வச்சுட்டு நீங்கள் என்ன வேணாலும் டாஸ்க் கொடுப்பீங்க, நாங்கள் அதெல்லாம் பண்ணணுமா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு அன்சிதா குரல் கொடுத்துருப்பாங்க. நிறைய பேர் வந்துட்டு அன்சிதா ஓப்பன் ஆகிட்டாங்க, செம்மையாக வந்து பேசுகிறாங்க அப்படிலாம் சொல்லியிருப்பாங்க. Manjari வந்து அந்த மாதிரி துடிச்சு போய் பண்ணியிருப்பாங்க. அப்போ அவங்க சொன்ன வார்த்தை என்னென்னா, நீங்கள் அதிகாரத்தில் இருந்து உங்களுக்கு அதிகாரம் கையில் இருக்குன்னா நீங்கள் என்ன வேணாலும் சொல்லுவீங்க, நாங்கள் அதை செய்யறதுக்கு அடிமையான்னு கேட்டிருப்பாங்க. இன்றைக்கி அதே Manjari சொல்கிறாங்க, நான் அதிகாரத்தில் இருக்கேன், என்னை ட்ரிகர் பண்ணுற மாதிரி Muthukumaran சொன்னால் அதனால தான் வேணுட்டுமே நான் டாஸ்க்கை கொடுத்தேன் அப்படின்றாங்க. எவ்வளோ கான்ட்ரவர்சி பாருங்கள். நம்ம கூட வந்து சரி Manjari ஓப்பனாக பேசுகிறாங்க, போல்டாக பேசுகிறாங்க, ஏதாவது சம்பவம் பண்ணுவாங்கன்னு பார்த்தா இந்த மாதிரி கேவலமாக சம்பவம் பண்ணால் எப்படி வந்து மக்கள் வந்து மதிப்பாங்க அவங்கள? ஏன் ஓட்டு வரல, ஏன் ஓட்டு வரலன்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது இந்த மாதிரி எண்ணங்கள் இருந்துச்சுன்னா எப்படி ஓட்டு போடுவாங்க? காலையில் வந்துட்டு Muthukumaran வந்து அந்த டேபிளை துடைக்கிறதுக்கு, இதில் என்ன ஒரு கொடுமைனா, இந்த கேப்டன்ஷிப்பே இன்னும் மாறலை, வீடு மட்டும் தான் மாறி இருக்கு. யார் வந்து கிச்சன் இன்சார்ஜின்றத விஷயமும் வரல. ஏன்னா கேப்டன்ஷிப் மாறும்போது தான் தெரியும். இவங்க யாருன்னே தெரியாமல் வீட்டு பொடி டாஸ்க்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு இந்த அம்மாவுக்கு ஒரு துடுப்பு வந்துட்டு Soundarya அந்த அம்மா காதில் வந்துட்டு ஒரு விஷயத்த சொன்னாங்களாம். என்ன நடக்குது? அதுவும் பனிஷ்மெண்ட் டாஸ்க் பாருங்க எப்படின்னு, 30 ஹைஜாக் இப்படி பண்ணுவாங்க பாருங்க, அப்படியே ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி, இது 30 வாட்டி 3 செட்டு. அப்புறம் நீஸை வந்து தூக்குவாங்க பாருங்க, முட்டியை தூக்கி தூக்கி, அது 30 வாட்டி 3 வாட்டி பண்ணோம், 3 செட்டு. அதுக்கப்புறம் பர்பரியா, என்ன பர்பரின்றீங்க, என்ன அசிங்கமாக திட்டுறீங்க அப்படின்னா இல்லை, அது ஒரு ஒர்க் அவுட். என்னென்னா ஜம்ப் பண்ணி கையை தூக்கிட்டு கீழே வந்து தண்டால் எடுக்கணும். அந்த மாதிரி ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி 30 பண்ணணும், 30 பண்ணணும் 3 வாட்டி. அது இல்லாமல் மவுண்ட் கிளைம்பிங்னா எப்படின்னா அப்படியே செவுத்து பூச்சி ஏறுற மாதிரி, நான் அன்றைக்கி ஸ்பைடர்மேன் மாதிரி போகணும்னு சொல்லிட்டு Sivakumar சொல்லும்போது கூட நம்ம கூட வருத்தப்பட்டு மஞ்சரிக்காக பேசணும் பாருங்க. அந்த மாதிரி பண்ணுறத 30 கவுண்ட்டு 3 வாட்டி 90 கவுண்ட்டு. அது இல்லாமல் வந்துட்டு அப்டோமல் எக்ஸசைஸாக எப்படி பாருங்க, இது என்ன வந்து டாஸ்க்கு கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இது பனிஷ்மெண்ட்டை தாண்டி வன்மத்தை கக்கிற விஷம் மாதிரி இருக்குது. இதை வந்துட்டு முத்துக்குமரன் ட்ரிகர் பண்ண மாதிரி பேசினாராம். அதுக்கு வந்துட்டு இந்த அம்மா கொடுத்துட்டு இந்த அம்மா குளிக்க போயிட்டாங்க மகாராணி. அதுக்கப்புறம் வந்துட்டு Soundarya காதில் சொன்னாங்களாம், ஃபஸ்ட்டு நான் அப்படி சொல்லியிருக்கேன், அதுக்கப்புறமா அதை வந்து நீ ஒரு ஒரு செட்டாக மாற்றிக்கணும். இது கொடுத்ததே பெரிய தப்பு. ஒரு ஒரு வாட்டி சின்ன சின்ன விஷயங்கள் கொடுத்ததுக்கு கையில் வந்துட்டு கிளாஸை குடிச்சதுக்கு நீங்கள் கிளாஸை கொடுத்ததுக்கு நீங்கள் என்ன சொன்னீங்க? அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்ணுறீங்க, நீங்கள் கையில் அதிகாரம் வச்சா எங்கனாங்கன்னா உங்களுக்கு அடிமையை நீங்கள் சொல்கிறதெல்லாம் நாங்கள் செய்யணுமான்னு கேட்பீங்களா? ஆனால் இப்போ நீங்கள் கொடுத்தது இன்னும் அதிகாரமே கையில் வர்றதுக்கு முன்னாடியே இப்படி பண்ணிங்கன்னா, அதனால தான் Arun போட்டு வெளு வெளு வெளுத்தார், போட்டு புரட்டி எடுத்தார், காமாக ஹேண்டில் பண்ணார். இதில் Soundarya நடுவில் வந்து குத்தி குத்து குத்துன்னு நேற்று தானே போட்டு புரட்டி எடுத்தாங்க, ரியாக்ஷனுக்கு அவ்வளோ புரட்டி எடுத்தாங்க. இதில் Soundarya க்கு என்ன வேலை? இதில் வந்துட்டு நடுவில் சொல்கிறாங்க, இல்லை அவர் Muthukumaran வந்துட்டு ஆனால் பயங்கரமான கில்லாடி, அதனால தான் அவர் மாஸ்டர்மைண்ட் சொல்கிறாங்க. அவர் சொன்ன அடுத்த விஷயமே என்ன பண்ணார் தெரியுங்களா? ஸ்ட்ரெயிட்டாக வந்து நான் பண்ணுறேன்னு வந்தார். அவருக்கு தெரியும் இது ஒரு பிரச்சனையில் வரும், பிரச்சனையில் முடிவில் நம்ம பண்ணுறோம் சம்பவம் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பித்தார். நான் யோசிக்கிறேன் ஏன் இதை வந்து கஷ்டப்பட்டு பண்ணுறாரு அப்படின்ட்டு வந்து பண்ணுறாரு, முடியல, மூச்சு வாங்குது. அதுக்கப்புறம் Manjari வராங்க. ஏன்னா மூச்சு வாங்க மூச்சு வாங்க தான் ஒன்று ஒன்றா ஆரம்பிக்கும். அப்போ பிரச்சனை ஆகுது. ஒரு ஒருத்தங்க வராங்க, Manjari அங்கேருந்து பதறி அடிச்சுட்டு வராங்க. இல்லை விட்டுரு, எப்படி செஞ்சு முடிக்கும் போது விட்டுரு பரவாயில்ல, நான் தான் அந்த பொண்ணு காதில் சொன்னேனே, அவன் வந்துட்டு பண்ண ஆரம்பித்தான்னா ஒரு ஒரு செட்டோடு நிறுத்திடுன்னு நான் சொன்னேன். Soundarya சொல்கிறாங்க, நான் சொன்னேன் அவன் கேட்க மாட்டான்னு. இவங்க தான் சொன்னாங்கன்றது அவருக்கு எப்படி தெரியும்? இப்போ Manjari வந்துட்டு நான் இப்போ ஸ்டார்டிங் இப்படி பண்ணுங்க முடியலன்னா ஒரு ஒரு செட்டுன்னு சொல்லிட்டு டாஸ்க் கொடுத்தவங்களே இந்த முத்துக்குமரன்களை சொல்லியிருந்தாங்கன்னா கரெக்டு. அதை இவங்க சொல்ல மாட்டாங்களாம், அதை இவங்க காதில் போய் சொல்லிட்டு போயிடுவாங்களாம். அதை இவங்க சொன்னால் இவர் வந்து Soundarya சொன்னதா நினைப்பாரா இல்லை Manjari சொன்னதா நினைப்பாரா? ஆனால் அவர் வாண்டடாக பண்ணார். வரவங்க போகிறவங்கெல்லாம் கேட்க வச்சார். கேட்டு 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 Deepak உள்ளே வந்தார். என்ன ஆச்சு ஏதாச்சு? Manjari வந்து நான் ஃப்ரெண்டுன்ற முறையில் கொடுத்தேன், ஃப்ரெண்டுன்ற முறையில் கொடுத்தீங்கன்னா அப்போ ஆள் பார்த்து நீங்கள் டாஸ்க் கொடுக்குறீங்களான்னு கேட்டார். சூப்பரான கேள்வி. அப்போ ஆள் பார்த்து டாஸ்க் இப்போ இன்றைக்கி வந்துட்டு Muthukumaran வந்தார்னு முத்துக்குமரனுக்கு இந்த டாஸ்க் கொடுத்துட்டீங்க, நாளைக்கு அப்போ நாங்கள் வந்து அப்போ எங்களுக்கு என்ன டாஸ்க் கொடுப்பீங்க? அப்போ நீங்கள் ஆள் பார்த்து வந்துட்டு விளையாடுறீங்களா நீங்கள்? இதெல்லாம் ரொம்ப ஃபேர் கிடையாதுமா. அப்போ உங்களுக்குள்ளே வச்சுக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஷிப்பை உள்ளே வச்சுக்கோங்க, ஏன் வெளியே வந்து காமிக்கிறீங்க? நம்ம இல்லை நான் அப்படி இல்லை, அவர் வந்து என்ன ப்ரொவோக் பண்ணுற மாதிரி பேசணும். இதில் இந்த அம்மா வராங்க, சாச்சனா செம்ம காண்டாயிடுச்சு. சாச்சனா தேவைப்படும் போது Muthukumaran அண்ணன், இங்கே Muthukumaran அண்ணனை வந்துட்டு எல்லாரும் போட்டு இது பண்ணுறாங்க. அவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த டாஸ்க்லாம் பண்ணிட்டு இருக்காரு, பண்ணி முடிச்சிட்டாரு. அந்த டாஸ்க் பண்ணது கஷ்டமாக தெரியல அந்த அம்மாவுக்கு. இந்த அம்மா வந்து ஆண்களுக்கு வந்துட்டு ஹெல்ப் பண்ணுற மைண்ட் செட்டு. Bigboss தப்பு சொன்னாலும் நான் அந்த ஹெல்ப் பண்ணுவேன். இந்த அளவுக்கு ஹெல்பிங் டெண்டன்சி இருக்கவங்க. ஆனால் நீங்கள் பண்ணாதீங்கண்ணா, எனக்கே பிடிக்கல. ஏன்னா அன்ஷிதா குரல் கொடுத்தாங்க, அன்ஷிதா சொன்னாங்க, நம்ம Jacqueline சொன்னாங்க, அந்த மாதிரி நீங்கள் சொல்லியிருக்கலாமே. அவங்க ஸ்ட்ரெயிட்டாக வந்து என்ன சொல்கிறாங்க, சப்போர்ட் பண்ண வரல, இல்லை அவர் வந்துட்டு ப்ரோவோக் பண்ணுற மாதிரி தான் பேசுனாரு. அங்கே வந்துட்டு முதுகில் குத்துறாங்க, முத்துக்குமரன் முதுகில். முத்துக்குமரன் இதிலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கணும் யார் யார் பக்கத்தில் எப்படி எப்படிலாம் இருக்காங்க, சுற்றி இருக்கிறது எல்லாமே விஷம்.
அப்போ வந்துட்டு அப்படியே அந்த சண்டை முத்தி போது நம்ம ஆள் வரார். கேப்டன் செம்ம மாசா பண்ணார். காமா எந்த சண்டையும் இல்லை, பேசு பேசு பேச விட்டு அடித்தார். முதல் நான் கேப்டன், உனக்கு இதை கொடுத்த ரைட்ஸ் யார்? உடனே இந்த என்ன பண்ணிட்டாங்க, Manjari பேச முடியாமல் Arun பக்கம் திரும்பிட்டாங்க. அப்போ நீங்கள் நல்ல ஒரு கேப்டன்னா நீங்கள் அதை வந்து பண்ணியிருக்கணும். நீங்கள் முதல்ல நான் என்ன பண்ணணும், நீங்கள் இந்த மாதிரி கேவலமாக டாஸ்க் கொடுக்க அவருக்கு தான் தெரியுமா? வச்சு செஞ்சார், கிளிகின்னு கிழிச்சார். Deepak ஒரு பக்கம் கிளிகின்னு கிழிச்சார். எல்லாருமே பேச ஆரம்பித்தோன்னே அவங்க இல்லை நான் வந்துட்டு முத்துக்கும் நினச்சி பண்ணேன், என்னை மன்னிச்சிருங்க, நான் சாரி அப்படின் போது Muthukumaran சொன்னார் செம்ம மாசான டைலாக். என்ன தெரியுங்களா, Jacqueline கிட்ட Jacqueline வந்து சொல்கிறாங்க, ஏய் நீ ஏன்டா பண்ண, அவள் அப்படி தான் டென்ஷனில் ஏதோ பண்ணிட்டான். நான் ஏன் பண்ணேன்னா இது என் டீமுக்காக பண்ணேன். நான் ஏன் திரும்ப பண்ணேன், இது வந்து சரியான பாடமாக இருக்கணும் உங்களுக்கு. அவங்களுக்கு அதிகாரம் கிடச்சிச்சின்னு சொல்லிட்டு இதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி டாஸ்க் கொடுக்க மாட்டாங்களே, இப்போ அவங்களுக்கு ஒரு பயம் வந்திருக்குல்ல, அந்த பயம் தான் எனக்கு வேணும் அப்படின்னாரு. நான் ஏன் இந்த டாஸ்க்கு பண்ணேன், இதை விட அதிகமாக டாஸ்க் கொடுத்ததா கூட உயிரை போனாலும் பரவாயில்ல நான் பண்ணியிருப்பேன். ஏன் பண்ணேன்னா இது வந்து கஷ்டமான டாஸ்க்குன்னு எல்லாருக்குமே தெரியும். இந்த டாஸ்க்கை ஃபஸ்ட்டு டைமே இந்த மாதிரி கொடுக்கணுன்ற என்ன ஒரு எண்ணம் வருதுல்ல, அந்த எண்ணத்தை நான் உடக்கணும்னு நினச்சேன்னு சொல்லிட்டு பா செம்மையாக இருந்துச்சு. ஓ யார் யா நீ, ஏன்யா எல்லாரையும் மிஞ்சிட்டு போயிடுவோம் போல இருக்கேன்னு. ஏன்னா அவர் வாண்டடாக ஒரு விஷயம் பண்ணும்போது எனக்கு டவுட் வந்துச்சு, ஏதோ பண்ணுறாரு, ஏதோ ஒன்று வருது. இப்போது நிஜமாலே பார்த்தீங்கன்னா மஞ்சருக்கு பயம் வந்திருக்கும். இப்போது பாய்ஸ் கிட்ட வந்து இந்த மாதிரி டாஸ்க்காக கொடுக்கணும்னு அவங்களுக்கு தோணாது, பயம் வரும். இப்போது நான் என்ன கேட்குறேன், பாய்ஸ் வந்து அந்த சின்ன சின்ன டாஸ்க்கு சவுத்து பார்த்து உட்காருங்கன்னும் போது என்ன காலையிலேருந்து டார்ச்சர் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு அன்றைக்கி Jacqueline எவ்வளோ கதறினீங்க. இத்தனைக்கும் அங்கே நீங்கள் ரூல்ஸ் பிரேக் பண்ண பண்ண அதுக்கு கொடுத்ததுக்கு உக்காருங்க, செவுத்தை பாருங்கள், சைலண்ட்டாக இருங்க, சங்கிலி பிடிங்க, இந்த மாதிரி டாஸ்க் கொடுத்ததே உங்களுக்கு அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்ணுற மாதிரி அவ்வளோ சீனை போட்டு ஃபஸ்ட்டு நாளே வந்துட்டு தெரிஞ்சு பண்ணுறாங்க. இதை வந்து வெறும் Manjari மட்டும் பிளான் கிடையாது. Manjari, Soundarya, Jacqueline, அதுக்கப்புறம் யார் Varshini வந்து கொஞ்சம் சொன்னாங்க போல இருக்குது, சாச்சனா, எல்லாம் தெரிஞ்சே வந்து கொடுக்குறாங்க முத்துக்குமரனுக்கு. எவ்வளோ கேவலமான எண்ணங்கள் பாருங்கள். ஒரு நாள் தான் உங்களுக்கு வந்துட்டு அதிகாரம் இன்னும் கிடைக்கல, கிடைக்கிறதுக்கு முன்னாடியே இவ்வளோ ஆட்டம் போடுறீங்கன்னா அப்போ எவ்வளோ வன்மங்கள் பாருங்க. இதுதான் அதாவது மக்களுக்கு வந்துட்டு யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்றது அந்தந்த சுச்சுவேஷன் அவங்களுக்கு வரும்போது அவங்க ரியாக்ட் பண்ணுற விதங்களை வச்சு கண்டுபிடிப்பாங்க. இப்போ இவங்களுக்கு ஒரு இது கிடைச்ச உடனே இன்னும் கிடைக்கிறதுக்கு முன்னாடி இவ்வளோ ரியாக்ஷன், அப்போ எவ்வளோ மட்டமாக இருக்கு பாருங்கள். இதில் இருந்தால் நம்ம பாய்ஸோடது அப்படியே போகும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த விஷயங்களை பார்த்துட்டு கீழே கமெண்ட்ஸ் பண்ணுற பாதி பேர் பார்த்தீங்கன்னா பெண்கள் தான். ஏன் இவ்வளோ மட்டமாக இருக்காங்க, இப்படி வந்துட்டு வன்மத்தோட டாஸ்க்காக கொடுக்குறது, இதெல்லாம் ஒரு நடக்கிற காரியமாக? இதே இது இவங்களுக்கு ஒன்று கொடுத்துருந்தா இவங்க என்ன ஆர்ப்பாட்டம் பண்ணிருப்பாங்க. ஒன்றும் இல்லை, அன்றைக்கி Deepak கொடுத்ததுக்கு Tharshika எவ்வளோ ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க. இதெல்லாம் வந்து கேட்கக்கூடாது. ஏன்னா தர்ஷிகாவும் அங்கே வந்து ரசிக்கிறாங்க, Pavithra உட்காந்து ரசிக்கிறாங்க. என்னமோ இப்போ இவ்வளோ மோசமாலாம் நான் பார்த்ததே கிடையாதுங்க. அதுவும் இவ்வளோ மட்டமாக வந்து பாய்ஸ் பண்ணாங்க. ஓரளவுக்கு தான் எல்லாமே, இவ்வளவு மட்டமாலாம் பாய்ஸ் பண்ணவே கிடையாது. இந்த அளவுக்கு ரொம்ப இதை கண்டிப்பாக வந்துட்டு Vijay Sethupathi அவர்கள் கேட்கணும். கேட்கலன்னா அவர் வந்து ஹோஸ்ட்டாக இருக்கிறதுக்கு லாயக்கே கிடையாது. அந்த மாதிரி தான் நம்மளுக்கு வந்து கோவம் வருது. சரி, நீங்கள் உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா Vijay Sethupathi அவர்கள் மேலே அவ்வளோ கோவத்தில் இருக்காங்க.
என்னத்தை கேட்குறாரு, ஃபுல்லாக வந்துட்டு லேடிஸ்க்கு வந்து சொம்படிக்கிற வேலை தான் பண்ணிகிட்ருக்காரு அப்படின்ட்டு. இதையாவது வந்து கேட்பாரான்னு பார்க்கலாம். ஆனால் சூப்பராக வந்துட்டு இந்த மாதிரி அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்ணால் என்ன நடக்குன்றதுக்கு ஒரு சரியான ஒரு விஷயத்தை வந்து நம்ம முத்துக்குமரன் பண்ணது உண்மையிலேயே ஹேட்ஸ் ஆஃப் தான் கொடுக்கணும். சரி, நீங்கள் யாரெல்லாம் இந்த விஷயத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்ட்ஸ் கொடுங்க. மறக்காமல் இந்த வீடியோ பார்க்குறவங்க லைக்கை தட்டி விட்டுட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே.